Hi friends, welcome to Kumari lifestyle. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நானும் நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாளாக எதுக்காக நான் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஃபீவர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து ஜுரம் சுமார் ஆகிருக்கு. அதனால தான் சரி இனிமேல் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து ஜுரத்தில் படுத்து எழுந்தவங்க தான். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்துருச்சு, அப்புறமா தீபிக்கு, புருஷோத்துக்கு, காவியாவுக்கு, அப்புறமா என்னோடய ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே ஜுரம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஜுரத்தில் படுத்திருந்து இப்போ தான் கொஞ்சம் எழுந்திரிச்சோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஜுரம் வந்து போனதுலேருந்தே வந்து உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து உடம்பு முடியல, சாப்பாடும் சரியாக பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு செய்கிறோமே தவிர யாருமே சாப்பிட்றதில்ல. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ ஒரு ரெண்டு வாயாச்சும் எல்லாருமே சாப்பிட்றோம். இப்போ வந்து இன்றைக்கி நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து முட்டை சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். குழந்தைங்க வந்து நாளைக்கு புரட்டாசி மாதம் பிறக்குது இல்லையா, அதோடு வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். புரட்டாசி மாதம் ஃபுல்லாக வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து இன்றைக்கி லாஸ்ட்டாக வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜுரம் வந்ததுக்கப்புறம் எதுவுமே சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் சப்புன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த சளி இரும்பல் மட்டும் போகவே இல்லை. ஜுரம் சுமார் ஆகிடுச்சி, சளி இரும்பல் வந்து இன்னமும் எங்களை விட்டு போகவே இல்லை. அதனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தூதுவளை இருக்குது எங்கள் வீட்டு தோட்டத்தில். தூதுவளையை வந்து பறித்து இன்றைக்கி அதை துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். கொஞ்சம் காரமாக அரைச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் தூதுவளை வந்து சளி இரும்பலுக்கு எல்லாமே நல்லது. அதனால் இன்றைக்கி வந்து நான் தூதுவளை இலையை பறித்து துவையல் செஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகிறோம். நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடாய் வச்சு கடாயில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்து போட்டுக்கிட்டேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அப்புறமா ஒரு 4 முட்டை வந்து உடச்சி சேர்த்து இப்போ வந்து முட்டையும் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் ஆற வச்சுருக்கிற சாப்பாடை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே வந்து நான் இதில் சேர்க்கலை. சில பேர் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்துப்பாங்க. ஆனால் என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி நான் எக்கு மட்டும்தான் உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஆற வச்சுருக்கிற சாப்பாடை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெப்பர் தூளும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து சிக்கன் மசாலா தூளுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் லைட்டாக சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்களும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் கடைசியாக நான் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தூதுவளை இலையை வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இதில் இருக்கிற முள் எல்லாமே வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன், க்ளீன் பண்ணலை. இதுக்கு அடுத்து தான் வந்து நான் இந்த தூதுவளை இலையை வந்து க்ளீன் பண்ணணும். இதில் எவ்வளோ முள் இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த முள் எல்லாத்தையுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற இலை எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து வந்து இதில் வந்து முள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த சென்டரில் ஒரு 2 முள் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடும் அதே மாதிரி வந்து உள்ளேயும் வந்து முள் இருக்கும். இந்த முள் மட்டும் நம்ம எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் முள் இருந்தால் நம்மளுக்கும் கொஞ்சம் அந்த இலையை அலசும் போது அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கு கையில் குத்தும். அப்புறமா கையில் வந்து இந்த முள் வந்து குத்திக்கும். அதனால் வந்து நான் இந்த முள் எல்லாமே எடுத்துருவேன். சில பேர் முள் எடுப்பாங்க, சில பேர் வந்து முள் எடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் முள் எடுத்துகிட்டு தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் இருக்கிற முள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம ஒரு 3 டைம் வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். நான் வந்து இது க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முள் எல்லாமே எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்ன பொருள்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். தூதுவளை இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டாண்டியே வந்து தோட்டத்தில் இருக்குது. அதுதான் இது வந்து ரொம்பவும் சேர்த்துக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலை வந்து சூடு, அதனால் வந்து நான் கொஞ்சமாக தான் இலையை எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து ஒரு வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தனியா ஒரு ஸ்பூன், அப்புறமா கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து தான் நம்ம வந்து இன்றைக்கி தூதுவளை துவையல் அரைக்க போகிறோம். இது கூடவே வந்து காரத்துக்கு நான் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடாயில் வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்துட்டு உளுந்து வந்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து ஓரளவுக்கு வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் உளுந்து வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இதுலேயே வந்து நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு வந்து காஞ்ச மிளகா போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மிளகாய் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன் கடாயில். இப்போ இதே கடாயில் வந்து நம்ம இலையும் வந்து தூதுவளை இலையும் போட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தூதுவளை கீரையும் வந்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பார்க்கும்போது நிறைய இலை இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோண்டு இலை இருக்குன்னு. கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் இருக்குது கீரை. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கீரையை வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இதே கடாயில் நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து தனியாக, சீரகம், வெந்தயம், மிளகு போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா இஞ்சியும் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இஞ்சி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு பல்லும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி பூண்டு சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிறேன். புளியும் நம்ம வந்து தக்காளி வெங்காயத்து கூடவே வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி அவங்கள வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தூதுவளை துவையலுக்காக எல்லாத்தையுமே வந்து வதக்கி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது சூடு ஆறட்டும். இதுக்குள்ளே வந்து நான் தண்ணி காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு துவையல் அரைச்சிட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லாத்தையுமே இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நான் கல்லுப்பு சேர்த்து தான் அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் அரைச்சிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், தூதுவளை துவையல் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. கலர் மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்கலை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்குன்னு. இது வந்து நம்ம இட்லி தோசை கூட கூட வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து தூதுவளை துவையல் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் சாப்பாட்டில் போட்டு இது வந்து இன்றைக்கி பிசைஞ்சு சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு மட்டும் சாதம், எனக்கு மட்டும் வந்து தூதுவளை துவையல் வச்சு தான் இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். நான் வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்கல ஃப்ரெண்ட்ஸ், கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். சளி இரும்பலுக்கு எல்லாமே வந்து தூதுவளை துவையல் வந்து சாப்பிட்றது நல்லது, சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து இருமல் சளி இருந்தால் சரியாயிடும். அதுக்காக இன்றைக்கி நான் வந்து தூதுவளை துவையல் தான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட்றதுக்காக பிளேட்டில் வந்து சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஜுரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாக்கே செத்து போன மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு டேஸ்ட்டுமே தெரியல. உப்பு, காரம், புளிப்பு எதுவுமே வந்து நாக்குக்கு டேஸ்ட் எதுவுமே தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி. அதனால தான் கொஞ்சம் காரமாக புளிப்பாக வந்து நான் துவையல் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இதை தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சாப்பாடுமே பிளேட்டில் அதிகமாக தான் போட்டு வச்சுருக்கேன். ஜுரம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களால் சாப்பாடே சரியாக சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கொஞ்சம் ஒரு 2 வாய் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலுமே வந்து வாய் கொமட்டும், வாந்தி வர மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு சாப்பாடே, யாருமே சரியாக சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எப்படி இருந்தாலும் இந்த சாப்பாட்டை நான் வந்து சாப்பிட்டு முடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. துவையல் வந்து இப்போ தான் நான் அரைச்சேன். அது வந்து அந்த உளுந்து நம்ம வறுத்து சேர்த்தோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டோன்னா கொஞ்சம் மெத்துன்னு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து தூதுவளை இலை கிடைச்சா அடிக்கடிக்கு இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மழை காலம் இல்லையா, இனிமேல் வர்றது எல்லாமே நம்மளுக்கு வந்து கோல்ட் ஆகிடும். அந்த டைமில் வந்து நம்ம தூதுவளை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தூதுவளையில் வந்து ரசம் வச்சுருக்கேன். ஆனால் ரசம் வச்சு அது தனியாக சைடிஷ் வைக்கணும். அதுவும் இல்லாமல் இப்போ தானே ஜுரம் வந்து சுமாராக இருக்குது. ரசம் சாப்பிட்டா கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து காரமாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி துவையல் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.